Hi friends, welcome back to our channel. நாம் லாஸ்ட் டைம் வந்து தர்பூசணி லோடு ஏற்றின வீடியோ வந்து அழகாக வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து வந்து நம்ம பாரத் பங்கில் தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து லோடு வந்து கிடச்சிருக்கு. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களூர் தாங்க போகணும். இது லோடு ஏற்றுறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முக்காணி பக்கம் தான் வந்து போகணும். ஸோ அதனால் நம்ம பாரத் பங்கில் வந்து டீசல் ஃபுல் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கேருந்து வந்து கிளம்பிடலாம். நீங்களும் என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க. இந்த லோடு வந்து எப்போல்லாம் ஏற்றுறோம், எந்த வழியில் போகிறோம், அப்புறம் வந்து இதோட வாடகை எவ்வளோ அப்படிங்கிறத வந்து எல்லாமே டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் தொடர்ந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து டீசல் வந்து ஃபுல் அடிச்சுக்கலாம். நம்ம பாரத் பங்க் தாங்க வள்ளியூரில். இங்கே டீசல் ஃபுல் அடிச்சுட்டு அப்புறம் வந்து கண்ணாடி கழுவி கொடுத்துருவாங்க. அப்புறம் தண்ணியை வந்து இங்கேயே பிடிச்சிட்டு அப்படி வந்து கிளம்பி போயிடலாம். இன்றைக்கி ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 93 ரூபா, 93 ரூபா ஒரு பைசா ஆகுது. டீசல் மேலே வந்துட்டோம். 12,500 ரூபாய்க்கு இந்த டீசல் பிடிச்சிருக்கு. 134 லிட்டரு. லோடு வந்து அழகாகவே ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு இப்போ தான் வந்து பாய் கட்டிட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:45 பக்கம் ஆகுது. அதாவது டைமிங் லோடு கொஞ்சம் சீக்கிரமாக போங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. நம்மளால் எவ்வளோ முடிஞ்சு போக முடியுமோ அவ்வளோ அவ்வளோ போகலாம். கொஞ்சம் காலமுறை விட்டுருந்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:30 பக்கம் ஆகுது. நாம் வந்து கப்பலூர் வந்துட்டோம். திண்டுக்கல் 72, சேலம் 238. அதாவது நம்ம ரைட் எடுத்தோம் அப்படின்னா வந்து திண்டுக்கல் போயிடலாம். எங்கேயுமே நிற்கல, அப்படியே வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அங்கங்கே நின்னோம் அப்படின்னா வந்து டைம் எல்லாம் ஆயிரும். அதனால் நிற்காமல் போகிறதா வந்து நல்லது.
கரெக்டாக 10 மணி பக்கம் ஆகுது. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் வந்துட்டோம். டைம் வந்துட்டு 1 மணி பக்கம் ஆகுது. அதாவது 12:45 ஆகுது. இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு வந்துட்டோங்க. நம்ம வண்டி எடுத்த தூத்துக்குடியில் எடுத்த வண்டி எங்கேயுமே நிற்கல. செக் போஸ்ட் மட்டும் பாஸ் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு தான் இருக்கோம். கரெக்டாக ஒரு 4 மணி 4:30க்கெலாம் காலிக்கட் போயிடலான்னு வந்து எதிர்பார்த்துருக்கோம். சரி பார்க்கலாம். இன்னும் நைட்டு வந்து சாப்பிடவே இல்லை. நான் இதில் ஏதாச்சும் கடை இருந்துச்சு அப்படின்னா வந்து சாப்பிட்டுக்கலாம். தூக்கம் வேறு நல்லா கண்ணை கெட்டுது. சரி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ஆனால் தலைவலி. காலை வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மாயி வந்துட்டோம். அதாவது மாயில் வந்து டீசல் ரேட்டு கம்மினால வந்து இங்கேயே டீசல் அடிச்சுக்கலாம். இந்த முன்னாடி ஒரு பங்கு இருக்குது, அங்கே டீசல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிடலாம்.
மாயில டீசல் வந்து அடிச்சிட்டோங்க. அதாவது ஒரு 10,000 மட்டும் அடிச்சிருந்தோம். இன்னும் ஒரு 1000 1500 அடித்தா வந்து ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நமக்கு மங்களூர் 171 கிலோமீட்டர் கிடக்கு. இந்த 171 கிலோமீட்டருமே ஒரு 4 மணி நேரம் பக்கம் கண்டிப்பாக ஆயிரும். அடுத்து நம்ம வந்து தலச்சேரி வந்து என்ட்ரா போகிறோம். அந்த தலச்சேரி வந்து அவுட்டர் ரோடு வந்து போட்டிருக்காங்க, பைபாஸு. முன்னாடி எல்லாமே இந்த பழைய ரோட்டில் தான் வந்துட்டுருக்கணும். கரெக்டாக நல்லா விடிஞ்சிருச்சு. இன்னொரு 1 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாமே வண்டி நிறைய வந்துடும். அப்புறம் வந்து வண்டி பாஸே ஆகாது. அதனால் அந்த 1 மணி நேரத்தில் எவ்வளோ போக முடிய அளவுக்கு வந்து போயிடலாம். தலச்சேரி உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக 2 வண்டி தான் வந்து பாஸ் ஆகும். இப்போ இந்த அவுட்ரு பைபாஸ் போட்டதுனால வந்து அவ்வளோ நிறைய வண்டி எல்லாமே அந்த வழியில் தான் போயிட்டுருக்கு. 1-2 வண்டி மட்டும்தான் அந்த டீசல் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் உள்ளே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. எவ்வளோ சின்ன ரோடாக இருக்குன்னு பாருங்கள். டைம் காலையில் 6:30 பக்கம் ஆகுது. நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணூர் வந்துட்டோங்க. கண்ணூர் 3 கிலோமீட்டர் போட்டிருக்கு. மங்களூர் 153 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இன்னொரு 1 மணி நேரம் கழிச்சுலாம் இதில் வந்து ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்கும். 7:30 8 மணினா ஆயிடுச்சுனாலே இல்லை வண்டி வரவே முடியாது. ரொம்ப ரொம்ப நேரம் ஆயிரும். அதனாலவே சீக்கிரமாக வந்திருக்கு. ஃபோர்வேஸ் வந்து வேலை நடந்துட்டு பாருங்க. ஃபுல்லாக வேலை முடிஞ்சிட்டு அப்படின்னா வந்து நீட்டாக இருக்கும். எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
Mangalore வந்துட்டோங்க. அதாவது இன்னும் சிட்டிக்குள்ளே வந்து ஒரு 3 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், பைக்கெலாம் நிறைய போயிட்டுருக்கு. நாம் வந்து சிட்டிக்குள்ளே தான், மெயின் சிட்டிக்குள்ளே தான் வந்து இறக்க வேண்டியிருக்கும். அதை வந்து வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. இன்னும் ஒரு 2-3 கிலோமீட்டர் பக்கம் இருக்கும். உள்ளே போயிட்டோம் அப்படின்னா வந்து இறக்கிடலாம். டைம் வந்து 9:20 ஆகுது. நேற்று கரெக்டாக ஒரு 5:45 பக்கம் வந்து லோடெலாம் ஏற்றி வெளியில் விட்டுருந்தாங்க. அப்புறம் கண்டினியூஸாக வண்டி ஓட்ட போய் தான் எவ்வளோ நேரத்துக்கு வந்து வர முடிஞ்சுது. கரெக்டாக நம்ம வந்து மங்களூர் வந்துட்டோங்க. டைம் வந்து கரெக்ட் 10 மணி ஆகணும், ஒரு 10 நிமிஷம் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு டீ கூட குடிக்காமல் நிற்காமல் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தா ஒரு வண்டி இறங்கிட்டு இருக்கு. ஓரம் போடு இறக்குறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. வேறு என்ன பண்ண, நம்ம வந்து சைடு தான் வந்து போட்டிருக்கோம். எல்லா டைமும் வந்ததுமே இறக்கிடுவாங்க. இந்த டைம் என்னாச்சுன்னு தெரில. நம்ம டைமிங் ரொம்ப பிடிச்சி வந்ததுனால வந்து அப்படி ஆகிட்டா என்னன்னு தெரில. சரி வந்துட்டோம். இல்லைனால நம்ம கேரளாவில் வந்து ஓட்டவே முடியாது. காலையில் விடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து வண்டி வந்து பாஸே ஆகாது. அதனாலவே கொஞ்சம் பிடிச்சி வந்து வந்திருக்கு. ஸோ இறக்கும் போது இறக்கட்டும், வேறு என்ன பண்ண. நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ரூம் இருக்குது, அங்கேயே வந்து அழகாக வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் அவங்க கூப்பிடும் போது வந்து வண்டி எடுத்து விட்டு தார்ப்பா மட்டும் அவுத்து கொடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்களே இறக்கிடுவாங்க. இறக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து இங்கேயே டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்துட்டு நம்ம லோடு வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூங்கலாம். பயங்கர ரொம்ப டயர்டாயிருச்சு. ஏன்னா நேற்று பிடிச்ச வண்டி வந்து இன்னைக்கு காலையில் வர ஓட்டியிருக்கு. எங்கேயுமே நிற்கலை. நைட்டு மட்டும் கொஞ்சம் நைட்டாக சாப்பிட்டோம். அப்புறம் காலைல கூட டீ கூட குடிக்கல, அப்படியே வந்துட்டோம். லோடு வந்து அழகாகவே இறக்கி கொடுத்தாங்க. நாம் வந்து இப்போ தலப்பாடி நம்ம ஆஃபீஸ் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் பார்த்தாங்க போயிட்டுருக்கோம். லோடு வந்து அழகாகவே வந்து இறக்கிட்டோங்க. நம்ம வந்து இந்த லோடோட வாடகை வந்து அழகாகவே வந்து பார்க்கலாம். இந்த வாடகை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து செலவு எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம போன லோடு வந்து மார்த்தாண்டத்தில் தாங்க இறக்கியிருந்தோம். மார்த்தாண்டத்தில் இறக்கிட்டு நம்ம வந்து வள்ளியூர் எம்டி வந்திருந்தோம். அப்புறம் வந்துட்டு நம்ம ஒரு நாள் வெயிட் பண்ணியிருந்தோம். லோடு வந்து இருக்குது அப்படின்னாங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்காணிலேருந்து மங்களூருக்கு தான் லோடு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம வள்ளியூர்லேருந்து முக்காணிக்கு வந்து எம்டி தான் போயிருந்தோம். அதாவது லோக்கல் மட்டுமே நமக்கு ஒரு 100 கிலோமீட்டர் வந்து எம்டி போகிற மாதிரி ஆயிடுச்சு.
அப்புறம் வந்து Mukkani To mangalore எவ்வளோ கிலோமீட்டர் வருது பார்த்தீங்கன்னா ஒரு 750 கிலோமீட்டர் வந்து பக்கம் வந்துடும். ஸோ டோட்டலாக வந்து நமக்கு ஒரு 850 கிலோமீட்டர் வந்து இந்த ட்ரிப்போட கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. இதுக்கு வந்து செலவு மட்டும் எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். நாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு வள்ளியூரில் வந்து டீசல் வந்து ஃபுல் பண்ணியிருந்தோம். அது எவ்வளோ டீசல் வந்து ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா டீசல் மட்டுமே ஆயிருக்கு. அப்புறம் வந்து லோடெலாம் ஏற்றிட்டு கிளம்பி போகும்போது வந்து பாய்க்கட்டைக்கு மட்டுமே வந்து 500 ரூபா வந்து கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்துட்டு நம்ம டோல்கேட் வந்து ஈஸி பண்ணியிருந்தோம். இது எவ்வளோ ஆயிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வந்து ஈஸி பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து நம்மளுக்கு ஆர்டிஓ செலவு வந்து 300 ரூபா பக்கம் வந்து ஆயிருக்குங்க. இதெல்லாம் ஏற்றிட்டு லோடெலாம் ஏற்றி நம்ம கிளம்பி போயிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து மாயில் வந்து டீசல் வந்து அடிச்சிருந்தோம். அதாவது ஒரு 10,000 ரூபா வந்து இருந்திருந்து அதனால தான் ஒரு 10,000 ரூபாய்க்கு வந்து டீசல் வந்து அடிச்சிருந்தோம். அதாவது மொத்தமாக டீசல் மட்டும் ஒரு 22,500 ரூபா பக்கம் வந்து டீசல் ஆயிருக்கு. அதாவது நம்ம லாஸ்ட்டாக போன டைம் லோடுக்கு வந்து கம்மியாக தான் வந்து டீசல் பிடிச்சிருந்து, அதாவது 8,000 ரூபா பக்கம் தான் வந்து டீசல் பிடிச்சிருந்து. அதனால் இந்த லோடில் வந்து டீசல் வந்து அதிகமாக அடிக்கிற வேண்டிய நிலமை இருந்துச்சு. ஸோ டோட்டலாக வந்து செலவு மட்டும் எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,300 ரூபா பக்கம் வந்து ஆயிருக்குங்க. அப்புறம் வந்து இதுக்கு லோடு வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா வாடகை. அதாவது நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக விட்டதுனால கொஞ்சம் ஸ்பீடாக வாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நம்ம எங்கேயுமே நிற்காமல் கொஞ்சம் ஸ்பீடாக போனதுனால வந்து 2000 வந்து எக்ஸ்ட்ரா வந்து தந்திருந்தாங்க. அதாவது 7 டன்னுக்கு வந்து 30,000 வாடகையும் அப்புறம் வந்து 2000 எக்ஸ்ட்ரா தந்ததுனால 32,000 ரூபா வாடகை. இதில் வந்து செலவு வந்து 26,300 ரூபா வந்து செலவு. இதில் வந்துட்டு வண்டிக்கு வந்து எவ்வளோ மீதி ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,700 ரூபா பக்கம் வந்து மீதி ஆயிருக்கு. அதாவது நம்ம ஓனர் கம் டிரைவராக ஓட்ட போய் வந்து இவ்வளோ மீதி ஆயிருக்கு. டீசலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து ஆயிருக்குங்க. அதாவது போன லோடில் வந்து கொஞ்சம் கம்மியாக அடிச்சிருந்ததுனால இந்த லோடில் வந்து அதிகமாக அடிச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து டீசல் அதிகமானால வந்து இருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுவே நம்ம மறுபடியும் இங்கேருந்து லோடு ஏற்றிட்டு ஊருக்கு போகும்போது வந்து டீசல் கொஞ்சம் கம்மியாக அடிச்சுக்கலாம். அதனால் இதோட மீதியும் அடுத்த லோடில் மீதியும் கொஞ்சம் சேர்ந்து வந்து மீதியாகும்.
Mukkani To mangalore diesel வந்து 22,500, டோல் வந்து 2000, ஏற்று மாமூல் 500, ஆர்டிஓ போலீஸ் வந்து ஒரு 300, கமிஷன் வந்து 1000 ரூபாங்க. ஸோ டோட்டலாக 26,300 ரூபா. வாடகை வந்து 32,000, செலவு வந்து 26,300.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.